பொங்கலுக்கு போனஸ் பசும்பாலுக்கு பத்து ரூபாய் உயர்த்த கோரி கறவை மாடுகளுடன் உசிலம்பட்டியில் பால் உற்பத்தியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் பால் உற்பத்தியாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக ஒவ்வொரு ஆண்டுதோறும் பால் உற்பத்தி விலையை உயர்த்த கோரிக்கை, ஐம்பது சதவீத மானிய விலையில் தீவனங்கள், பொங்கலுக்கு போனஸ் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கருமாத்தூர் பால் உற்பத்தியாளர்கள் மையத்தில் பால் உற்பத்தி விலையை பத்து ரூபாய் உயர்த்த கோரியும், கால்நடை தீவனத்திற்கு ஐம்பது சதவீதம் மானியம் வழங்க கோரியும், பொங்கல் போனஸ் பெற வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கறவை மாடுகளுடன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இலவசமாக பால் வழங்கி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் போராடியே பால் விலையை உயர்த்தும் நிலை இல்லாது ஒவ்வொரு ஆண்டின் உற்பத்தி மற்றும் தீவனங்களின் விலை உயர்வுக்கு ஏற்ப கணிசமாக பால் விலையை அரசே உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், பால் உற்பத்தி விலையை உயர்த்த கோரி தொடர்ந்து பால் நிறுத்த போராட்டம், கறவை மாடுகளுடன் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாக பால் உற்பத்தியாளர்கள் தெரிவித்தனர்.
இப்போ நாங்கள் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு பூரா பால் விலை உயர்வு லிட்டருக்கு பத்து ரூபா எங்களுக்கு உயர்த்தி கொடுக்கணும், மற்றும் தீபாவளி பொங்கலுக்கு போனஸ் கொடுக்கணும், ஊக்கத்தொகை மூணு ரூபாயில் அஞ்சு ரூபா கூட்டணும்னு, இப்படி குழந்தைகளுக்கு சத்துணவில் பால் பவுட்ரு பால் ஏதாவது கொடுக்கணும். இப்படி கோரிக்கையில் வச்சு தமிழ்நாடு பூரா ஆறாம் தேதி ஏழாம் தேதியும் அந்தந்த பால் குளிரூட்டு நிலையம், ஆவின், கலெக்டர் ஆஃபீஸு இந்த இடத்துல எங்களுடைய தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம், பால் ஃப்ரீயாக கொடுக்குறது. ஏன்னா விலையே கிடைக்கல, அதனால் விலை கிடைக்காம நஷ்டத்துக்கு கொடுக்க ஆவின்னு கொடுக்குறத விட விவசாயிகளுக்கு இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக வச்சு போட்டுன்றக்காகவே இன்று ஒரு நாள் இந்த இந்த கிராமத்து மக்கள் அனைவருக்கும் பாலும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக ஃப்ரீயாக கொடுத்தோம். இப்படி போ இந்த தமிழக அரசை எதிர்த்து எங்களுடைய போராட்டத்தை தொடர்ச்சியாக தமிழ்நாடு பூராமே பண்ணிக்கிருக்கோம். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கி மதுரை மதுரை மாவட்டம் கருமாத்தூரில் தோழர் முத்துப்பாண்டி த தலைமையில் இங்கே பண்ணியிருக்கோம். இந்த போராட்டம் வந்து இது போராட்டத்தின் மூலிமா இந்த தமிழக அரசு வருடா வருடம் இப்போ நெல் கரும்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கோதுமை வருஷா வருஷம் அரசு வந்து விலை நிர்ணயம் பண்ணுவாங்க. அது மாதிரி எங்களை ஒவ்வொரு தடவையும் பாலுக்கு வந்து போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி நாங்கள் கோரிக்கை வச்சு கோரிக்கை வச்சு தான் விலை உயர்வு பெறுறோமே தவிர அரசாக பார்த்து இப்படி உற்பத்தி விலை கூடியிருக்கு, தீவனங்கள்லாம் கூடிருச்சு, சரி விவசாயிகளுக்காக நான் ஒரு ஒரு ரூபா சேர்த்து கொடுக்குறேன், ரெண்டு ரூபா சேர்த்து கொடுக்குறேன்னு இது வரைக்கும் எந்த அரசுமே சொன்னதே இல்லை. தொடர்ச்சியாக எங்களுடைய தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் சார்பாக வருடா வருடம் போராடி போராடி நாங்கள் இந்த விலை உயர்வை வந்து பெறுறது மாதிரி இருக்குது. இந்த வருஷமும் அதே மாதிரி இந்த மாதிரி போராடித்தான் நாங்கள் விலை உயர்வை கேட்டுக்கிருக்கோம். அதனால தான் சொல்கிறோம், நாங்கள் ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னா, கரும்பு நெல் போல் கோதுமை இது மாதிரி போல் வருடா வருடம் பாலுக்கும் அரசு ஒரு ரூபாயோ ஐம்பது காசோ இதான் உன்னுடைய நிர்ணயம்னு சொல்லி வருடா வருடம் பால் விலையினுடைய உயர்வு தமிழக அரசு சார்பாக இருக்கணுன்றதை எங்களுடைய தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி.